சூரத்துல் அன்ஆம் வசனங்கள் அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி ஐந்து வரை. அவனே தனது அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவன். உங்களுக்கு பாதுகாவலர்களை அவன் அனுப்புகிறான். எனவே உங்களில் ஒருவருக்கு மரணம் ஏற்படும் போது நமது தூதர்கள் அவரை கைப்பற்றுகிறார்கள். அவர்கள் அப்பணியில் குறை வைக்க மாட்டார்கள். பின்னர் அவர்களது உண்மையான அதிபதியாகிய அல்லாஹுவிடம் கொண்டு செல்லப்படுவார்கள். கவனத்தில் கொள்க, அவனுக்கே அதிகாரம் உள்ளது. அவன் விரைவாக கணக்கெடுப்பவன். இதிலிருந்து அவன் எங்களை காப்பாற்றினால் நன்றி செலுத்துவோராக இருப்போம் என்று பணிவாகவும் ரகசியமாகவும் நீங்கள் அவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது தரை மற்றும் கடலின் இருள்களிலிருந்து உங்களை காப்பாற்றுபவன் யார் என்று கேட்பீராக. இதிலிருந்தும் ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் அல்லாஹுவே உங்களை காப்பாற்றுகிறான். பின்னர் நீங்கள் இணை கற்பிக்கின்றீர்கள் என்றும் கூறுவீராக. உங்களுக்கு மேலே இருந்தோ உங்களின் கால்களுக்கு கீழே இருந்தோ உங்களுக்கு வேதனையை அனுப்பிடவும், உங்களை பல பிரிவுகளாக்கி ஒருவரின் கொடுமையை மற்றவர் சுவைக்கச் செய்திடவும் அவன் ஆற்றலுடையவன் என்றும் கூறுவீராக. அவர்கள் புரிந்து கொள்வதற்காக சான்றுகளை எவ்வாறு தெளிவுபடுத்துகிறோம் என்பதை கவனிப்பீராக.